அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் எது ஜெயிக்கும்? மனிதன் சம்பாதித்த பொருளாதாரமா, அல்லது அவன் சேர்த்து வைத்த சொத்து பத்துகளா, அல்லது அவன் வகித்த பதவியா, அல்லது அவன் பெற்ற பட்டமா என்றால் எதுவும் இல்லை. உலகத்தில் ஜெயிக்கும் விஷயம் அன்பு என்ற ஒன்று மட்டும்தான். ஏனென்றால் உலகம் பிறந்தது முதல் இறப்பு வரை எல்லோருக்கும் தேவையானது அது. குழந்தை பருவமாக இருக்கிற பொழுது பெற்றோர்களின் அன்பு அந்த பிள்ளைக்கு தேவைப்படுகிறது. திருமண பருவத்திலே அந்த தம்பதிகள் ஒருவர் தம் மீது இன்னொரு காட்டு இன்னொருவர் காட்டக்கூடிய அந்த அன்பின் பக்கம் தேவையாக இருக்கிறார்கள். முதுமையின் காலகட்டத்திலே தன்னை பராமரிக்க, தன் மீது கருணை காட்ட, தன் மீது அக்கறைப்பட வேண்டும் ஆட்கள், அந்த அன்பை தருவதற்கு ஆட்கள் தேவை என்று விருப்பப்படுகிறார்கள். இப்படி மனித வாழ்வின் துவக்கம் முதல் இறுதி வரை தேவையாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் அன்பு. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூய்மையான முறையிலே இருவருக்கிடையில் அன்பு இருக்குமேயானால், பிரியம் இருக்குமேயானால் அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதி என்ன என்பதை சொல்லித் தந்தார்கள். அவரிடத்தில் இருக்கக்கூடிய பதவியை வைத்து நான் அவரை பிரியப்படவில்லை, அவரிடத்தில் இருக்கக்கூடிய சொத்து பத்துகளை வைத்து நான் அவரை நேசிக்கவில்லை, அல்லது வேற ஏதாவது உலகாதாய நோக்கங்கள் அவரிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் பிரியப்படவில்லை. மாறாக உள்ளபடியே தூய்மையாக நான் அவரின் மீது நேசம் கொண்டேன், அல்லாஹ்விற்காக, அவ்வளவுதான், வேற எந்த நோக்கமும் இல்லை என்றால் அல்லாஹ் இவருக்கு தருகிற கூலி என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே சில மக்களுக்கு அல்லாஹ் கஸ்தூரியினால் ஒரு பிரம்மாண்டமான மேடை அமைத்திருப்பான். அந்த மேடையில் அந்த மக்களை ஏற்றி வைத்திருப்பான். அந்த மேடையின் அழகே கண்கொண்டு பார்ப்பதற்கு வேண்டும், அவ்வளவு பிரம்மாண்டம் அது. அதனுடைய நறுமணம் அப்படியே நாலா பக்கமும் கமழ்ந்து வீசுகிறது. அந்த மேடையில் அந்த மேடையை பார்த்தும் அந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மக்களை பார்த்தும் யக்பித்துஹுமுல் யக்பித்துஹுமுல் ஷுஹதாஉ வன் நபியும், நபிமார்களும் சுஹதாக்களும் ஆச்சரியப்படுவார்கள். யார் இவர்கள்? சாலிஹீன்கள், நல்லோர்கள் ஆச்சரியப்படுவார்கள். இவர்களுக்கு என்ன இவ்வளவு பெரிய மேடை, இவ்வளவு உயர்ந்த அந்தஸ்து, இவ்வளவு பிரம்மாண்டமான மேடையில் காட்சி அளிக்கிறார்களே, யார் இவர்கள் என்று ஆச்சரியப்படுவார்கள். அப்பதான் நினைப்பாங்களா, அவங்க ஏதோ ஷஹீதுகளுடைய உயர்ந்த அந்தஸ்து போல தெரியுது, இந்த மாதிரி உயர்ந்த நன்மைகளை செய்தவர்கள் போல் தெரிகிறது என்று நினைக்கும் நேரத்தில் அவர்களுக்கு சொல்லப்படுமா, இல்லை இல்லை, இவர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒருவர் தம் ஒருவன் மீது நேசம் கொண்டவர்கள், பிரியப்பட்டார்கள், பாசம் கொண்டார்கள், அன்பு கொடுத்தார்கள், அன்பை அன்பை கொடுக்கவும் செய்தார்கள், அன்பை பெறவும் செய்தார்கள். இந்த அன்பு பரிமாறுதல் என்பது உள்ளபடியே தூய்மையாக அல்லாஹ்வுக்காக இருந்தது. அதை அங்கீகரிக்கும் பொருட்டு இவர்களுக்கு இப்படி ஒரு உயர்வை கொடுத்து நான் இவர்களை கண்ணியப்படுத்துகிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, வாழ்வின் எல்லா கட்டத்திலும் தேவைப்படுகிற அன்பை பிறருக்கு நாம் கொடுக்கும் பொழுது அதில் எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது, அதில் எந்த பிரதிபலனையும் நாடக்கூடாது. தூய்மையான முறையிலே அன்பு இருக்குமேயானால் அதற்கு அல்லாஹ் தருகிற கூலி என்பது மகத்தானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கிடையிலே உண்மையான உள்ளன்பு வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், இதை கற்றுத்தந்தார்கள். அலா அதுல்லுக்கும் அலா ஷையின் இதா ஃபஅல்துமூஹு தஹாபப்தும். நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதை நீங்கள் செய்தால் உங்களுக்கிடையில் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டுவீர்கள், மனமகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். பா உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதமும் வன்மமும் வெறுப்பும் அப்படியே கலந்தி கலைந்து போய்விடும், எல்லாம் அப்படி கரைந்து போய்விடும். நீங்கள் செய்வீர்களா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் ஆவலோடு நபியே இதை சொல்லுங்கள் என்று சொல்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஃஷு ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் அதிகமாக நீங்கள் சலாம் சொல்லுங்கள், சலாம் அலைக்கும் என்று மனம் திறந்து வாய் திறந்து சொல்லுங்கள். இது உங்கள் உள்ளங்களில் இருக்கக்கூடிய வன்மத்தை, வெறுப்பை, குரோதத்தை, பகமையை அப்படியே களைந்து அன்பை கொண்டு வந்து சேர்த்துவிடும். எனவே அன்பிற்கு அன்பின் வழியை பெருமானார் சலாத்தை கொண்டு துவங்க துவங்க சொல்கிறார்கள். எனவேதான் ஹதீஸ்ல இப்படி வந்திருக்கு, ரெண்டு பேரும் பேசாம முகத்தை திருப்பிக்கிட்டு போறாங்க, ஒருத்தர் இங்கிட்டு திரும்புறாரு, இன்னொருத்தர் இங்கிட்டு திரும்புறாரு. ரொம்ப நாள் இவர்களுக்கு இடையிலே பேச்சுவார்த்தை இல்லை, முறிவு முறிந்து போனது அவர்களின் உறவு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ரெண்டு பேர்ல யார் முதலில் விட்டு கொடுத்து சலாத்தை கொண்டு துவங்குகிறாரோ சலாம். சலாத்தை கொண்டு துவங்கினா என்ன தெரியுமா அர்த்தம்? அஸ்ஸலாமு அலைக்கும் என்று மனம் விட்டு அவரை மன்னித்து இவர் சலாம் சொல்லிவிட்டார் இன்னொருவருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நன்மையிலும் இவர் முந்திக் கொண்டார், இத்தனை நாள் செய்த பாவத்திலிருந்தும் இவர் விலகிவிட்டார். நான் சொன்னார், பேசாம ரெண்டு பேரும் பிரிஞ்சு இரண்டு துருவங்களாக இருந்தது, இது தவறுதானே, அதிலிருந்தும் இவர் வெளியே வந்து விட்டார், நன்மையிலும் இவர் முந்திக் கொண்டார். காரணம், சலாம் என்ற ஒரு பேச்சை கொண்டு துவங்கி விட்டார் இவர். அவருடைய அந்த பேச்சு முறிவு என்பது, சண்டை சச்சரவு என்பது இந்த சலாத்தோடு எல்லாம் அடித்து உடைக்கப்பட்டு விட்டது, எல்லாம் முடிஞ்சிருச்சு. எனவே இவர் அதிலிருந்து நீங்கி விட்டார் என்றார்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அன்பு மலர்வதற்கு அதிகமாக சலாம் சொல்ல வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் கற்றுத்தராங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் நாயகத்தை வர்றாங்க. ஒரு கம்ப்ளைண்ட். என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நான் வந்துக்கிட்டு இருந்தேன் பள்ளிவாசலுக்கு, வரும்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்துருந்தாங்க. நான் வர்றது நல்லா தெரியுது அவருக்கு, சலாம் சொல்கிறேன் சத்தமாக, என்னை பார்க்கவும் செய்தாரு, ஆனால் பதிலும் சொல்லலை. எனக்கு சலாம், நான் சலாம் சொன்னேன், என்னை நல்லா பார்க்குறாரு, பதில் சொல்லலை. என்ன ஏது, ஏன் என் மேலே என்ன கோபம், என் மேலே என்ன வெறுப்பு, எதனால் அவர் வந்து எனக்கு பதில் சொல்லலை அப்படின்ற கம்ப்ளைண்ட்டை எடுத்துகிட்டு வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு கொடுக்குறாங்க. நீங்களாம் பார்க்குறதுல இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்டா அப்படி சொன்னால் நான் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் சொல்லணும், நான் எத்தனை பேருக்கு சலாம் சொல்ல, எத்தனை பேர் பதில் சொல்லாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோம் இன்னைக்கு காலகட்டம். அன்னைக்கு அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக பார்க்கப்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு அழைத்து வரப்பட்டது. அபூபக்கர் நாயகம் கேட்டாங்க, என்ன உஸ்மான், உங்கள் தோழர் அபூபக்கர், உங்கள் தோழர் உமர் உங்களை வந்து கடந்து போனாங்களா, உங்களுக்கு சலாம் சொன்னாங்களா, நீங்கள் பதிலும் சொல்லலை எதுவும் செய்யலையா, என்ன விஷயம்னு கேட்டாங்க. அப்போ செய்து நான் உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் அவர் கடந்து போனதே எனக்கு தெரியாது அப்படின்னாங்க, நான் அவரை பார்க்கவே இல்லையே. அதற்கு உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இல்லை அவர் என்னை பார்த்தாரு, ஆனால் சலாம் சொன்னேன், நான் பதில் சொல்லலை. அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ்வின் ஆணையாக ஹலீஃபத்து ரசூலுல்லாஹ் அபூபக்கர் நாயகமே, நான் நபிகள் எனக்கு நபிகளினுடைய மரணத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் கேட்க வேண்டிய ஒரு விஷயத்தை கேட்காம விட்டேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்றத நினைச்சு நான் அதை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருந்தேன். அந்த அதிகப்படியான சிந்தனை, யார் போனால் யார் வந்தார் என்ன நடந்தது என்று எதுவும் தெரியாமல் எனக்கு போய்விட்டது. இதுதான் சத்தியம், உண்மை. அந்த நேரத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் இதுதான் நடந்தது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, சத்தியம், இதுதான் உண்மை. நிச்சயமாக உஸ்மான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. சலாம் சொன்னால் பதில் சொன்னால் ஆள் கிடையாது. என்ன நீங்க யோசிச்சீங்க சொல்லுங்கன்னு நாங்கள் அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு தோழர் உஸ்மான் ரலியல்லாஹு இடத்துல உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் நான் கேட்கணும்னு ஆசை இருந்துச்சு ரொம்ப நாள். என்ன தெரியுமா, அல்லாஹ் அல்லாஹ் எதன் மூலமாக ஒரு மனிதனை வெற்றியடைய செய்வான், வெற்றியின் வழி என்ன என்பதை நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்க நினைத்தேன், ஆனால் அதை மறந்து விட்டேன். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் அதை கேட்டுட்டேன், நான் சொல்லுங்களேன். நாங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை நான் கேட்டேன், யார் ரசூலுல்லாஹ் வெற்றியின் வழி என்ன, வெற்றியின் வார்த்தை என்ன என்று நான் கேட்டேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய சிறிய தகப்பானாரிடத்திலே எந்த வார்த்தையை நான் முன்வைத்து அதை அவர் மறுத்து இந்த உலகத்தில் விட்டு இறந்து விட்டாரோ அந்த வார்த்தையில் தான் வெற்றி இருக்குது. நான் இன்னும் என்ன தெரியுமா, கடைசி நேரத்தில் அபூ தாலிபிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாவை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை. ஆனால் அவர் சொல்வதற்கு மறுத்துவிட்டார். அப்படியே அவர் இறந்து போய்விட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை தான் வெற்றியின் வார்த்தை, அதுதான் வெற்றியின் வழி. அதை இறுக பிடிச்சுக்குங்க, அதிலிருந்து சருகி விடாதீர்கள், அதை எக்காரம் கொண்டும் எந்த நேரத்திலும் கைவிட்டு விடாதீர்கள், அதுதான் வெற்றின்னு சொன்னாங்க அப்படின்னு ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உஸ்மான் ரலியல்லாஹு இடத்துல சொல்ல அந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. அப்பதான் உமர் ரலியல்லாஹு வணங்கினாங்க, சரி ஏதோ ஒரு விஷயத்தை சிந்திச்சுட்டு இருந்ததுனால தான் நம்ம கடக்கும் பொழுது அவர் நம்மளை பார்க்கல, நாம சொன்ன விஷயத்தை அவர் கேட்கல, இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, சமரசமாகி ரெண்டு பேரும் பிரிந்து போனார்கள், முசாஃபா கொடுத்து விட்டு. இங்கே சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, சலாத்துக்கு பதில் தரலைன்றதுக்காக வேண்டி அது ஒரு கம்ப்ளைண்டா குற்றச்சாட்டாக ஆக்கப்பட்டுச்சு, சஹாபாக்கள்கிட்ட கொண்டு சொல்லப்பட்டுச்சு. அவ்வளவு தூரம் மதிப்பு கொடுக்கப்பட்ட வார்த்தையாக இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோமா இல்லையா? பார்க்குறான், கண்டும் காணாம போறது உண்டு அப்படின்னு சொல்றாங்க. சலாம் சொன்னால் யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீம் என்ற அடையாளம் தெரிந்துவிட்டால் பதில் சொல்ல வேண்டியது கடமை என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தி தருகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக சலாம் என்ற ஒன்றை கொண்டு மட்டுமே அன்பை நாம் பரவச் செய்ய முடியும். நீங்க என்ன யோசிச்சு பாருங்க, நீங்க வேணா இதை வந்து நீங்க அனுபவித்து பாருங்கள். உள்ளபடியே வெறுப்பும் வன்மமும் ஒருவரின் உள்ளத்திலே இருந்தாலுமே கூட நீங்கள் சொல்லக்கூடிய சலாம் என்பது அதை அப்படியே மாற்றிவிடும், அப்படியே அதை கவிழ்த்து போட்டுவிடும், இறக்க இறங்கி வருவதற்குரிய வழியை அவருக்கு செய்துவிடும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அதை பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள்.